கன்னி ராசியினுடைய பலன்கள் இந்த மகாசிவ நாடியில என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். பெண் மதியும் குலம் விளங்க குருவின் ஆசி. உங்களுடைய குலம் விளங்குவதற்காக நீங்கள் குலதெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குலதெய்வத்தை வழிபடுவதின் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நிச்சயமாக விலகும் அப்படின்னு சொல்றாங்க. குருவின் ஆசி. இந்த காலகட்டங்களில் தான் குருவினுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெறப்போகிறீர்கள். பெரும் வெற்றி, மிகப்பெரிய வெற்றியையும், ருணம் வழக்கு சேய் சிறப்பு, கடன்களிலிருந்து விடுபடுவதும் வழக்கிலிருந்து விடுபடுவதும், சேய் சிறப்பு, குழந்தைகளுக்கு சிறப்புகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. கண் விளங்கும் நட்பு முதல், அதோடு மட்டுமல்ல நட்பு, நட்பின் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவியும் தைரியமும் உண்டாகும். கடை தேரும் தந்தை தனம் யோகம் மேவ. அதோடு மட்டுமல்ல தந்தையினுடைய சிறப்பும் தந்தை வழியில் தனமும் பணமும் யோகமும் யோகம் மேவ புதிய யோகங்களையும் நீங்கள் பெறப்போகிறீர்கள்.